சசிகலா எக்கா சீடி வித்த சசிகலா உனக்கு சிறை தண்டனை கொடுத்துட்டாங்களே எக்கா சீடி வித்த சசிகலா உனக்கு சிறதண்டனை கொடுத்துட்டாங்களே இனி சின்னமாகவும் இல்லை நுண்ணமாகவும் இல்லை நீங்கள் சின்ன பின்னமாவது உறுதியாகி போச்சே அக்கா எக்கா நீங்க ஆடுன ஆட்டம் என்ன கூத்தாடுனே கூவாங்க இருந்த அழகு என்ன உங்களுக்கு சொகுசு பங்களா என்ன எங்க அம்மா சின்னம்மா அணி போயிட்டே ஆத்தா எக்கா நீங்க தலைவியோட காருல போனது இப்போ என்ன இப்ப காரு இல்லாம கட்டாந்திரையில கிடக்க போற நிலமைய கண்டு எனக்கு மனசுலாம் சந்தோஷத்துல பூரிக்குதே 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 நீங்க ஆடுன ஆட்டமெல்லாம் அரணொடியில் செஞ்சு போனது எக்கா நீதி செத்துருன்னு நான் நில கொலைஞ்சு நின்னேன் அக்கா இந்த நீதி தோக்கலன்னு நீங்க நிலனா அட்டி விட்டேங்களே நாலு வருஷத்துக்கு நீங்க நாக்க புடுங்கிட்டு செத்துறலாம் இல்லைன்னா நான்கு செத்துறலாம் செத்துரலாம் நீங்க வாழவே கூடாது இந்த தமிழகத்துல நீங்க வாழ தகுதியவங்கன்னு எனக்கு அப்பவே தெரியும் ஆனாலும் மூச்சு காட்டாம இருந்ததுக்கு காரணம் உங்களுக்கு தீர்ப்பு வரட்டுதான் அக்கா எக்கா உங்களை நாடு விட்டு நாடல்ல ஊரு விட்டு ஊரு இந்த உலகத்தை விட்டு அனுப்பணும்னு மனசுல தீராத இருந்துச்சு ஆனா என்னால முடியல இன்னைக்கு டெல்லியில் சொல்லி போட்டாங்க நீங்க போறேனே போறேனே போறேலே ஏக்கா தமிழ்நாடு எங்களுக்கு தலையெழுத்து உங்களுக்கு தாயாரம்மா தாயாரே தாயாரம்மா தாயாரே தமிழ்நாடு எங்களுக்கு உங்களுக்கு தலையெழுத்து உங்களுக்கு ஏக்கா நீதி ஒரு நாளும் சாகாது எங்களுக்கு நிம்மதியான வாழ்வு கிடைக்க போது கிடைக்க போதே